தாயகம் விஜய். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தாயகம் மரபு வேளாண்மை நிலையத்தில் இருக்கிறோம். இங்கே தாயகம் மரபு வேளாண்மை நிலையத்தில் நம்ம முருங்கை, இந்த முருங்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருங்கையில் நிறைய ரகங்கள் இருக்குது. அதில் இப்போ நாம் பார்க்கக்கூடிய இந்த முக்கிய ரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோத்து முருங்கை. இந்த சோத்து முருங்கையோட தன்மை என்னென்னா நீண்ட நாட்களுக்கு முத்தாமல் இருக்கும், உள்ளே வந்து சதைப்பற்று அதிகமாக இருக்கும். அப்போ முருங்கைக்காய் முக்கியமாக நம்ம உடலில் எதுக்காக எடுத்துக்கிறோம், உடல்நிலை பிரச்சனைகளை சார்ந்து தீர்வு கொடுக்கறதுக்கு எதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஒன்று குளிர்ச்சி, அதுக்கடுத்து இன்னும் நிறைய அதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. இது நமக்கு சீக்கிரம் முத்தாததுனால நாம இதை ரொம்ப எளிமையாக பயிர் செஞ்சிட முடியும். விதைகளை போட்டும் நம்ம பயிர்களை உருவாக்க முடியும். நம்ம விதை தண்டை, இந்த தண்டு பகுதியை ஒடிச்சு வச்சனாலே உருவாக்க முடியும். ஐந்தடி இடைவெளியில் நம்ம நடவு செய்கிறோம் அப்படின்னா நம்ம கீரை அதிகமாக அறுவடை செய்ய முடியும். நீர்வளம் அதிகம் கொடுத்தோன்னா. வேளாண்மையில் பொதுவாக நம்ம குறிப்பிட வேண்டியது வந்து காய்ச்சலும் பாய்ச்சலும். எந்த அளவுக்கு நீர் ரொம்ப குறைவாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த செடி அதிகமாக காய்க்கும். இப்போ நம்மள்ட்ட வீட்டு தோட்டமோ அல்லது மாடி தோட்டமோ இல்லை விவசாய நிலங்களே நடவு செய்யறோம்னா முருங்கையை வேலி ஓர பயிராக நடவு செஞ்சோம் அப்படின்னா பயன் கொடுக்கும். ஏன்னா வேலி ஓரங்களுக்கு நம்ம அதிகமாக நீர் கொடுக்க போகிறதில்ல, அதிகமான பராமரிப்பு தேவையில்லை, அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, பூச்சி தாக்குதல் ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த கீரைகளை நம்ம உணவுக்கு பயன்படுத்திக்க முடியும். இதை பொடியாக பண்ணி இன்னைக்கு நிறைய பேர் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இரும்பு சத்து அப்படின்னு கேட்டாலே முருங்கைக்கீரைன்னு நம்ம யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. நீங்கள் சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரை யாரை கேட்டாலும் இரும்பு சத்து அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா வைங்களேன் முருங்கைக்கீரை அப்படிம்பாங்க. அப்போது அந்த அளவுக்கு இரும்பு சத்தை கொண்ட முக்கிய தாவரமும் முருங்கை தான். இந்த முருங்கை விதை இருக்கு இல்லைங்களா, அது மிக பெரிய பலன்களை கொண்டது. காரணம் என்னன்னா இன்னைக்கு அதிகமாக தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி ஆகிட்டு இருக்கு. இந்த முருங்கை எண்ணெயோட டென்சிட்டி ரொம்ப அதிகம், உடல் குளிர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். அதனால இந்த விதைகளை சேகரித்து அந்த விதைகளில் இருக்கக்கூடிய பருப்புகளை எடுத்து அதிலிருந்து எண்ணெய் ஆட்டி அதில் நிறைய அழகு சாதன பொருட்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மருத்துவ பொருட்கள், மூலப்பொருட்கள், மாத்திரைகள் தயாரிக்கிறது, விட்டமின் மாத்திரைகள் தயாரிக்கிறதுக்கு இந்த மாதிரியான அதிகமான நுகர் நுகர்வு பொருளாக மூலிகை இருக்குது. எந்த பகுதியெல்லாம் வெப்ப பகுதியோ அங்கெல்லாம் முருங்கை வந்து ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப அதிகமாகவும் காய்ப்பு திறனோட அதிகமாக இருக்கும். இதில் வந்து யாழ்ப்பாண முருங்கைன்னு சொல்லிட்டு மூணு அடி நீளத்துக்கு இருக்குது, நீல முருங்கைன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு அடி மூலத்துக்கு இருக்குது, கரும்பு முருங்கைன்னு சொல்லுவாங்க, சோத்து முருங்கைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி முருங்கையில் நிறையா இருக்குது. இதோட நம்ம கல்யாண முருங்கையை ஒட்டு இணைச்சிக்க தேவையில்லை. கல்யாண முருங்கைங்கிறது அது பேர் கல்யாண முருங்கை, ஆனால் அதோட இலை வடிவம் வேற இருக்கும், அதில் முள் தன்மைகள், அதோட தன்மை, இலை குணம் வேற, மருத்துவ குணங்கள் வேற. இந்த முருங்கையோட மருத்துவ குணங்கள் நாம இப்போ மேலே குறிப்பிட்ட அத்தனையுமே சேரும். நன்றி, வணக்கம்.